ஹாய், நான் டே ட்ரேடர் வீரமுத்து பேசுகிறேன். ஹாய், இந்த வீடியோவில் நம்ம வந்து எந்த அளவு லாஸ் வரும்போது ட்ரேடிங்கை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றத பற்றி பேச போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஏற்கனவே சொன்ன வீடியோஸில் சொன்ன எக்ஸாம்பிள் படி ஒருத்தர் வந்து ட்ரேடிங்க்காக ட்ரேடிங் லைஃபுக்காக ஒதுக்கி பத்து லட்ச ரூபா வச்சுருக்காருன்னா அவர் என்ன பண்ணணும், அதை பத்தா பிரித்து பத்தா பிரிச்சுன்னு கிடையாது, மினிமம் ஒரு லட்ச ரூபா மேக்ஸிமம் ஒரு லட்ச ரூபா இருந்தால் நல்லா ட்ரேடிங் பண்ணலாம். இப்போ ஒரு லட்ச ரூபா போட்டு ட்ரேடிங் பண்ணுறாரு. ஒரு நாளைக்கு ரெண்டு பர்சன்டேஜ் மேக்ஸிமம் லாஸ்ன்னு செட் பண்ணியிருக்காரு. ரெண்டு பர்சன்டேஜ் லாஸ் வந்துட்டுதுன்னா ட்ரேடிங் நிறுத்திடுவார். இல்லை ரெண்டு பர்சன்டேஜ் சம்பாரிச்சிட்டா மூணு பர்சன்டேஜ் சம்பாரிச்சிட்டா அப்பயும் ட்ரேடிங் நிறுத்திடுவார். மேக்ஸிமம் டேஸ் வந்து லாபமும் இல்லாமல் நஷ்டமும் இல்லாமல் ஜீரோவில் இருக்கும். அந்த மாதிரியும் பண்ணி என்ன பண்ணுறாரு, மொதல் ஒரு மாதம் வந்து ஒரு லட்ச ரூபா எடுத்துகிட்டு போனார். அந்த ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபாயே அப்படியே இருந்தது, லாஸும் இல்லை ஃபெயிலியரும் இல்லை. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது மாதம் என்ன பண்ணுறாரு, ஃபிஃப்டி தௌசண்ட் விட்டுறாருன்னு வச்சுங்க. இப்போ அவர் ட்ரேட் பண்ணணுமா ஸ்டாப் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ட்ரேடிங் கேபிட்டல் பாதியாக குறைஞ்சிருச்சு. அதாவது ட்ரேடிங் கேபிட்டல் வீக் ஆகிட்டுது. இதுக்கு அடுத்து அது தொடர்ந்து வீக் மட்டும்தான் ஆகுமே தவிர ரெக்கவர் ஆகவே ஆகாது. இதுதான் ரூல்ஸு. ஏன் ஆகாதுன்னா நமக்கு மைண்ட் செட்டை மாறி போடுது. நம்ம நிறைய பாதியை விட்டுட்டோம், இன்னும் பாதியை ரெக்கவர் பண்ண முடியாதுன்றது நம்ம மைண்ட் குழம்பி போடுது. அதனால் என்ன பண்ணுறதுன்னா, எப்பயுமே ஒரு லட்ச ரூபா எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா மொதல் நாளே என்ன முடிவு பண்ணிக்கணும்னா, ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு கீழே ஒரு ரூபா இறங்கினாலும் நான் ட்ரேடிங்கை நிறுத்திடுவேன். அதுக்கடுத்து நான் போய் திரும்பி ட்ரேடிங் பற்றி படிச்சுட்டு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு, இல்லை எங்கேயோ கோச்சிங் சென்டர் போய் படிச்சுட்டு, இல்லை புக்கு ஏதாவது புக்கு இ புக் டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டு, இல்லை ஏதோ ஃபோரம்லாம் ட்ரேடர்ஜி டாட் காம் அப்படின்னு இருக்கும், அதில் போய்ட்டு நீங்கள் ஃபோரம் அதில் போய்ட்டு நாலு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சேட் பண்ணி, இல்லை அவங்க ஏற்கனவே எழுதி வச்சுருப்பாங்க பல கதை வசனங்கள்லாம், அதெல்லாம் படித்து ட்ரேடிங் அறிவை வளர்த்துக்கிட்டு இந்த புரியாத புதிரை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்கே எங்கேயோ தேடி என்னென்னத்தையோ படிச்சுட்டு திரும்பியும் நான் வந்து ஆறு மாதம் கழித்து ட்ரை பண்ணுவேன் அந்த அந்த முடிவுக்கு வரணும். ஒரு ஒரு தடையும் ட்ரேடிங் ஸ்டார்ட் ஒரு லட்ச ரூபா வச்சு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஐம்பதாயிரரூபாய்க்கு கீழே இறங்கிட்டேன்னா ட்ரேடிங்கை ஸ்டாப் பண்ணிவிடுவேன். ஒரு ஐம்பதாயிரரூபாய்க்கு கீழே ஒரு ரூபா இறங்கினா கூட ட்ரேடிங்கை ஸ்டாப் பண்ணிவிடுவேன். நம்ம திறமையெல்லாம் எங்கே காமிக்கணும்னா ஐம்பதாயிரரூபாய்க்கு கீழே ஒரு ரூபா இறங்காமல் பார்த்துக்கணும். அதுக்கு பேர் தான் திறமை. இறங்கினா பிறகு நான் திரும்பி ட்ரை பண்ண போகிறேன்றது திறமை கிடையாது, அது வந்து முட்டாள்தனம். அந்தமாரி முட்டாள்தனம் பண்ணாமல் ஐம்பதாயிரரூபாய்க்கு கீழே இறங்காமல் பார்த்துக்கணும். இறங்கிடுச்சுன்னா நம்ம வந்து தோற்றுட்டோம் அப்படின்றத ஒத்துக்கணும். வாழ்க்கையில் ட்ரேடிங்கில் மட்டும் கிடையாது, எல்லாத்துலேயுமே தோல்வி இருக்குது. அந்த தோல்வியை ஏற்றுக்க தெரியணும். ஐஏஎஸ் ஆகிறதுக்கு படிக்கிறோன்னா ஐஏஎஸ் ஆக முடியலன்னா உடனே ஐஏஎஸ் ஒன்று ஆனால் ஐஏஎஸ் இல்லைன்னா கடைசியாக பிச்சை தான் எடுப்பேன் அப்படின்னு உட்காந்துருக்கக்கூடாது. உலகத்தில் எத்தனையோ தொழில் இருக்குது, என்னென்னமோ பண்ணலாம், போகலாம், வரலாம்.
இது மட்டுமே நம்மளுடைய திறமை கிடையாது. இது இல்லாமல் நமக்கு பல திறமைகள் இருக்கும். மற்ற வேறு ஏதாவது விவசாயம் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், என்னென்னமோ பண்ணி பெரிய ஆளாக வரலாம், இப்படி பண்ணலாம். அதனால் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு கீழே ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னும்போது ட்ரேடிங்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த புரியாத புதிரான ட்ரேடிங்கில் ஜெயிக்கிறதுக்கு இன்னும் இப்போ உலகத்தில் பல இடத்துல போய் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு பல புக்குகளை படிச்சுட்டு மேலும் அறிவை வளர்த்துக்கிட்டு ஒரு ஆறு மாதம் கழித்து என்ன பண்ணுறீங்க, ஐம்பதாயிரத்து கூட இன்னும் ஒரு ஐம்பதாயிரத்தை போட்டு மறுபடியும் ஒரு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் ட்ரை பண்ணணும். மறுபடியும் ஐம்பதாயிரத்தை விட்டுட்டோம், மீதி ஐம்பதாயிரம் தான் பாக்கினா ட்ரேடிங்கை ஸ்டாப் பண்ணணும். இதனால் நமக்கு என்ன யூஸ்ன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு தடையும் ஐம்பதாயிரம் சேவ் ஆகுது. அதை முழுசாக விட்டால் தான் நான் தோத்துட்டேன்னு ஒத்துப்பேன்னு பிடிவாதமாக இருக்கக்கூடாது. பாதி விட்டு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் விட்டுட்டாலே தோல்வி தான், தோல்வி மனிதன் தான். அதை வந்து நான் வந்து முழு கேபிட்டலையும் விட்டால் தான் ஒத்துப்பேன்னு இருக்கக்கூடாது. ஒரு லட்ச ரூபா போட்டு ஐம்பதாயிரம் விட்டுட்டோம்னா ஆமாம் நம்மளால் ஜெயிக்க முடியல அப்படின்றத கண்டுபிடிக்க தெரியணும். அதுக்கு பேர் தான் அறிவாளித்தனம். எப்பயுமே அறிவாளியாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இது வந்து இந்த அட்வைஸ் நான் மட்டும்தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வேறு யாரும் இந்த ஐம்பதாயிரம் ரூபா லிமிட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதேமாரி ஒரு ஒரு லட்ச ரூபா கேபிட்டலில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் விடும்போதே நம்ம வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடர் இல்லைன்றது உறுதியாகிடுது. அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏற்றுக்கிட்டு ட்ரேடிங்கை ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும். திருப்பியும் ஒரு ஆறு மாதமோ ரெண்டு மூணு மாதமோ ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு தான் அடுத்த ஒரு லட்ச ரூபாயை இறக்கணும். நம்ம ஏற்கனவே ஒரு ஐம்பதாயிரம் வச்சுருக்கோம், இன்னொரு ஐம்பதாயிரம் மட்டும் ஒரு லட்சம். இப்படி பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா ட்ரேடிங்க்காக ஒதுக்கி வச்சிருக்கிற ஒருத்தவர் இருபது தடை இருபது அட்டம்ப்ட் கொடுக்க முடியும் ஒரு ட்ரேடிங்கில். தனக்கு ஜெயிக்க தெரியுதா இல்லையா அப்படின்னு, சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக இல்லையா, நமக்கு இதில் வாழ முடியுமா முடியாதா, இல்லை வேறு தொழிலுக்கு போகணுமா, இதை கைவிடணுமா விடக்கூடாதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இருபது அட்டம்ப்ட் இருக்குது. ட்ரேடிங் முத நாள் ஆரம்பிக்கும் போதே என்ன முடிவு பண்ணணும்னா, நம்மளால் இந்த பத்து லட்ச ரூபா காசில், அதாவது இருபது அட்டம்ப்டில் நம்மளால் ஜெயிக்க முடியலன்னா நான் ஒத்துக்கிறேன் சாமி, என்னால் ஜெயிக்க முடியலன்னு ஒத்துக்கிறேன் சாமி அப்படின்னு நம்மளே நமக்கு ஒரு ரூல்ஸை போட்டு கரெக்ட் பண்ணிக்கணும். அப்படி நீ பத்து லட்சம் விட்டா பிறகு நீ வெளியே வரல, இருபது அட்டம்ப்ட்டுக்கு பிறகு வெளியே வரலன்னா இருக்கிறத பூரா விற்க போகிறேன்னு அர்த்தம். அது நல்லது கிடையாது. இருக்கிறத வச்சு உலகத்தில் என்னென்னத்தையோ பண்ண முடியும். அதனால் இருக்கிறத வச்சு என்ன பண்ண முடியும்னு அடுத்து மாற்றி யோசிக்க பாருங்கள். ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணுற அன்றைக்கே நம்ம என்றைக்கு ஸ்டாப் பண்ணுவோம், ட்ரேடிங்கை கைவிடுவோம் அப்படின்றதும் நமக்கு கண்ணுக்கு தெரியணும். எந்த அளவுக்கு கேபிட்டல் லாஸ் பண்ண பிறகு விட முடியும், இல்லை எத்தனை இருபது அட்டம்ப்ட் கொடுத்தா நம்மளால் ஜெயிக்க முடியலன்னா நான் வந்து ஒரு தோல்வி மனிதன் ஒத்துக்கிறேன்பா அப்படின்னு ஒத்துக்கவாவது தெரியணும். ஒத்துக்கலைன்னா அப்புறம் கடைசியாக ஒன்றுமே இருக்காது, வீட்டில் ஒன்றுமே இருக்காது, கஞ்சி தான் குடிக்கலாம். Thank you.